ஜனவரி 16 புனித ஜோசப் வாஸ். புனித ஜோசப் வாஸ் 1651ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் நாள் கோவாவில் உள்ள பெனாலிம் என்னும் ஊரில் பிறந்தார். இவர் தந்தை கிறிஸ்டோபர் வாஸ் மற்றும் தாய் மரியாதி மிரண்டா. ஜோசப் குழந்தை பருவத்திலேயே ஜெபத்தில் அதிக ஆர்வமும் ஏழை எளியோரிடத்தில் அதிக அன்பும் கருணையும் கொண்டு வாழ்ந்தார். தன்னுடைய பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை இயேசு சபையர் நடத்திய கல்வி நிறுவனங்களில் பெற்றார். அதன் பிறகு தூய தாமஸ் அக்வினாஸ் குருமடத்தில் சேர்ந்து தன்னுடைய 25வது வயதில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். திருநிலைப்படுத்தப்பட்ட பின்னர் புனித ஜோசப் கொங்கான் மற்றும் மங்களூரில் சில காலம் அருள்பணி செய்தார். அந்த காலத்திலெல்லாம் நம்முடைய இந்திய திருநாடானது போர்த்துகீசியர்கள் மற்றும் டச்சுக்காரர்களின் காலனி ஆதிக்கத்தில் இருந்தது. போர்த்துகீசியர்களோ கத்தோலிக்க விசுவாசத்தை பரப்ப, டச்சுக்காரர்களோ கால்வின் பதித்ததை பரப்ப நினைத்தார்கள். இதனால் இரண்டு நாட்டவருக்கும் இடையே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டன. டச்சுக்காரர்கள் மிகவும் தந்திரமாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை தங்களுடைய சபைக்குள் இழுக்க பார்த்தார்கள். இன்னும் ஒரு சிலரை அவர்கள் சித்திரவதை செய்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அருட்தந்தை ஜோசப் மிகவும் துணிச்சலாக கத்தோலிக்க விசுவாசத்தை மக்களிடம் எடுத்துரைத்து அவர்களை விசுவாசத்தில் மென்மேலும் வளர்த்தார். அதன் பிறகு அவர் கோவாவிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். அப்பொழுது ஜோசப் அருள்தந்தை பாஸ்கல் டகோஸ்டா ஜெராமிசாஸ் என்பவரை சந்தித்தார். அவர் ஏற்கனவே ஒரு சபையை நிறுவியிருந்தார். அச்சபையில் சேர்ந்த ஜோசப் சில காலத்திற்கு பிறகு அச்சபை தலைவராக உயர்ந்தார். இந்த காலகட்டத்தில்தான் அண்டை நாடான இலங்கையில் டச்சுக்காரர்களால் கத்தோலிக்க விசுவாசத்திற்கு மிகப்பெரிய சவால் ஏற்பட்டிருப்பதை உணர்ந்தார். எனவே அவர் ஒரு கூலியாளை போன்று வேடம் தரித்து இலங்கைக்கு சென்று கத்தோலிக்க விசுவாசத்தை மக்களிடையே பரப்ப முயன்றார். அதன் பேரில் 1687ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கினார். யாழ்ப்பாணத்திற்கு மிக அருகே இருந்த சீத்தாழை என்னும் இடத்தில் 3 ஆண்டுகள் அருள்பணி செய்தார். அங்கே டச்சுக்காரர்கள் கத்தோலிக்க விசுவாசத்தை பின்பற்றிய மக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருந்தது என்பதை உணர்ந்தார். அவற்றை எல்லாம் ஜோசப் மிக துணிவோடு எதிர்கொண்டார்.
சீத்தாழையில் 3 ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு கண்டிக்கு சென்று அங்கே இருந்த மக்களுக்கு மத்தியில் பணியை தொடங்கினார். பொதுநிலையினரையும் தனக்கு துணையாக வைத்துக்கொண்டு பணி செய்து வந்தார். ஒரு சமயம் தன்னுடைய பணியாளர்களுடன் அவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது அவரை உளவாளி என நினைத்து கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். சிறையில் இவர் 3 ஆண்டுகளுக்கு மேல் கடுமையான சித்திரவதைகளை அனுபவித்தார். இவரோடு வந்த 7 பேரை சந்தேகத்தின் பேரில் தூக்கிலிட்டு கொன்றார்கள். ஆனால் அருள் தந்தை ஜோசப் வாஸ் அவர்களோ தன்னுடைய ஜெப வாழ்வை தான் உளவாளி அல்ல, இறைப்பணியாளர் என்பதை நிரூபித்தார். இதை கண்ட அரசன் அவரை விடுதலை செய்தான். கண்டியில் ஏறக்குறைய 20 ஆண்டுகளுக்கும் மேல் சிறப்பான அருள்பணியாற்றிய தந்தை ஜோசப் வாஸ் 55,000 பேருக்கு மேல் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்குள் கொண்டு வந்து சேர்த்தார். இப்படி ஒரு சிறப்பான பணியை இலங்கை மண்ணில் ஆற்றிய அருட்தந்தை ஜோசப் வாஸ் அவர்கள் 1711ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் நாளன்று நோய்வாய்ப்பட்டு இறையடி சேர்ந்தார். இவர் 2015ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார்.